My friends, இப்போ நான் சொல்கிறது தங்கம் ஏன் உயர்ந்தது? இது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி. தங்கம் மட்டும் என்னங்க வசதி, மற்றதெல்லாம் மட்டமா அப்படின்னு கேட்குறோம். ஏன்னா அலுமினியம் நம்ம வீடுகளில் பயன்படுத்துகிறோம். அது தவிர அலுமினியம், பித்தளை, இரும்பு இவைகள்லாம் நம்ம அதிகமாக யூஸிங்கில் இருக்குது. ஆனால் நம்ம வீடுகளில் எங்கேயோ ஒரே ஒரு மூலையில் தூக்கணும்னு ஒட்டின்னு இருக்கக்கூடிய தங்கம் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படின்றது தான் நம்ம நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. அது பெண்களுடைய தாலியில் கை வளையல், செயின் இதெல்லாம் ஏதோ ஒரு பணக்காரங்க வீடுகளில், தோடு மூக்குத்தி இதெல்லாம் ஒரு பணக்காரங்க வீடுகளில் இருக்குது. ஏழைகள் வீடுகளில் வெறும் தாலி மட்டும் இருக்குது. அது கூட வெறும் மஞ்சள் கயிறு தான் நிறைய பேரோட கழுத்தில் தொங்கிட்டு இருக்குது. ஏன்னா அதுக்கு வாங்கக்கூடிய ஆள் கூட இன்றைக்கி மக்களுடைய வருமானம் கம்மியாயிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தங்கத்துக்கு ஏன் எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கேள்வியும் மனதில் இருக்கும். இதை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, தங்கத்துக்கு ஏன் எந்த அளவுக்கு மதிப்பு அப்படின்னா, தங்கம் வந்து தங்கமும் அதாட்டும் டாலரும் ஈக்குவல் ரேஞ்சு. தங்கம் ஏறுனதுன்னா டாலர் அங்கே அடி வாங்குதுன்னு அர்த்தம். டாலர் அங்கே ஏறிச்சுன்னா தங்கம் இங்கே அடி வாங்குதுன்னு அர்த்தம். அதாவது பொருளாதாரத்தில் ரெண்டு மிக முக்கியமான பங்கில் வகிக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். இது ஒவ்வொரு நாட்டுக்கும் தங்கத்தை சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதை வச்சு தான் கரன்சி அச்சடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மாறி போச்சு. திரும்பியும் அதை தான் கொண்டு வரணும்னு எய்ம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த தங்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு கொண்டு தான் நம்ம வர்த்தகம் செஞ்சிட்ருக்க முடியும் வெளிநாடுகளுக்கு. இங்கே தங்கத்தை கொடுத்துட்டு அது போல் பொருளை வாங்கிக்கிறது, கரெக்டாக அங்கே இருக்கிற பொருளை நம்மகிட்ட இருக்கிற பொருளை விற்றுட்டு அவன்கிட்ட தங்கத்தை வாங்குறது, இப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது. அதனால் என்னன்னா தங்கம் வந்து ஒரு சேஃபான ஒரு ஒன்று, புரியுதுங்களா? அங்கே அந்த சேஃபான ஒரு இந்த கோல்டை, அதனால தான் நம்ம வீடுகளில் கூட தங்கத்துக்கு தான் மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிகிட்ருப்பாங்க. நம்ம பேர் கூட என்ன சொல்லுவாங்க, தங்கம் அப்படின்னு பவுனு அப்படின்னா பேர் வைப்பாங்களே தவிர இரும்பு பித்தளை அப்படின்னு யாரும் பேர் வைக்கிறதே இல்லை. அலுமினியம் அப்படின்னு யாரும் பேரே வைக்கிறதில்லை. ஏன்னா தங்கத்துக்கு தான் மதிப்பு அதிகம், அதனால தான். ஆக இந்த தங்கத்துக்கு இந்த அளவுக்கு மதிப்பை கொடுத்து அதை ஒரு ஹை ஸ்டேட்டஸில் வச்சுக்கிறதுக்கு உண்மையான காரணம் அதோடைய எடுக்கக்கூடிய அளவு கம்மி. அது மற்ற உலோகங்களோட அது அதிக செலவு அதிகமாகும். அதே நேரத்தில் அதை வந்து தூய்மைப்படுத்துறது ரொம்ப அதிகம் காசு, எல்லாராலையும் தூய்மைப்படுத்த முடியாது. அதுக்கடுத்து அது அதோடைய டன் கணக்கில் வாங்கினா கிராம் கணக்கில் தான் அது கோல்டு உருவாக ஆரம்பிக்கும். அதனால தான் அதிக எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கிறதால தான் அதோடைய வேல்யூ அதிகமாகிட்டு இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு காரணத்தால் தான் அது ஏறிக்கிட்டே இருக்குது. அப்படி இந்த கோல்டுடைய விலை ஏறும்பொழுது டாலர் விலை அடிக்கமாக இருக்குது. இப்போ இந்த கோல்டு ஏன் இந்த அளவுக்கு ஏறுது அப்படின்னாக்க, இன்றைய சூழ்நிலையில் அங்கே டாலர் வீக் ஆகுது. உலக பொருளாதாரத்தில் அடுத்து என்ன நடக்கும், டாலர் எந்த அளவுக்கு அடி வாங்கும், எந்த ரூபாயோட மதிப்பு எப்படி இறங்கும், அதாவது கரன்சியோட மதிப்பு எப்படி இறங்கும் அப்படின்றது சத்தியமாக யாருக்கும் இவ்வளோ தான் இருக்கும் அதோட மதிப்பு அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. அதனால தான் அதுக்கு ஈக்குவல் சேஃப்டி நம்ம எல்லாருமே கோல்டை வாங்கி சேவ் பண்ணிகிட்ருக்கோம். கோல்டு ஆர் சில்வர் இதை வாங்கி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு ஈக்குவலாக நம்ம கொண்டு வந்துட்டுருக்குறோம். புரியுதுங்களா உங்களுக்கு இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்? இப்போ ஸ்டேபிளாக அதாவது டாலர் வந்ததுனால் இன்றைக்கி திடீர்னு அடுத்த செகண்ட் கோல்டு கீழே விழ ஆரம்பிக்கும் படபடன்னு. அது விழாத அளவுக்கு இன்றைக்கி டாலருடைய மதிப்பு பயங்கரமான அளவில் அடி வாங்கினே இருக்குது. அதுக்கு பல நாடுகளுடைய நல்லா ஆசையோட அடி வாங்கிட்டு இருக்குது. அதனால் இனிமேல் டாலர் எழுந்துக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எழுந்துச்சுனாலும் அதற்குடைய வேல்யூ இருக்குமா அப்படின்றது அதை விட பெரிய கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தயவு செஞ்சு ஒவ்வொருத்தவங்களும் முடிஞ்ச வரலும் கோல்டு ஆர் சில்வர் வாங்கி வீடுகளில் வைங்க. அது உங்களுடைய சேஃப்டி. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.